பின்னும் கர்த்தர்
ம்
மோசேயை நோக்கி,
ம்
சுத்த வெள்ளைப்போளமும் குங்கிலியும் அல்வான் பிசினுமாகிய கந்தவர்க்கங்களையும் சுத்தமான சாம்பிராணியையும் நீ சமநிறையாக எடுத்து, தைலக்காரன் செய்கிறது போல அதற்கு பரிமளம் ஏற்றி துப்புரவான பரிசுத்த தூபவர்க்கமாக்கி, அதில் கொஞ்சம் எடுத்து பொடியாக இடித்து, நான் உன்னை சந்திக்கும் ஆசரிப்பு கூடாரத்தில் இருக்கும் சாட்சி சந்நிதியில் வைப்பாயாக.
ம் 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 ம்
அது உங்களுக்கு மகா பரிசுத்தமாயிருக்கக்கடவது.
போதும், ஜெபிக்கலாம். நல்ல ஆண்டவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம்ப்பா. காலை வேளை நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய சமூகத்தில் இருக்கிற எங்களுக்கு இந்த நாளில் ஒரு மேலான காரியங்களை எங்களுக்கு கற்றுத்தாங்க. ஏன்னா நாங்கள் எல்லாவற்றிலும் குறைவுள்ளவர்கள், நிறைவானது வரும் பொழுது குறையெல்லாம் நீங்கும் என்று நாம் வாசித்தோம்.
ஆமென்.
கர்த்தர் எங்களை நடத்துங்க, ஆசீர்வதிங்கப்பா. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். நாம் தொடர்ந்து இந்த ஜெபம் எத்தனை வகைப்படும் என்று ஆண்டவர் சொல்லிக் கொடுத்த முக்கியமான ஜெபங்களையும் நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம். ஸோ போன வாரத்தில் நம்ம பார்த்தது நான் ஜெபம் பார்த்தோம்,
வேண்டு
விண்ணப்பம். அது விண்ணப்பம். போன வாரம் நம்ம என்ன பார்த்தோம்? விண்ணப்பம். விண்ணப்பம் என்பதை நம்ம பார்த்தோம். அது வெள்ளை பவளத்தை குறிக்கிறது. வெள்ளை பவளம் என்றால் விண்ணப்பத்தின் ஜெபம் என்று அதில் நம்ம குறிக்கிறது. அதுபோல் இன்றைக்கு அதில் ரெண்டாவது பார்ட்டாக இருக்கிற குங்கிலியம், சொல்லுங்கள் குங்கிலியம், அதையும் எடுத்து ஆண்டவர் சொன்னார்.
குங்கிலியம்.
அதையும் பொடியாக்கி என்ன செய்ய சொன்னார்? தூபத்தை போட சொன்னார். அப்போ இந்த குங்கிலியம் என்பது எதை குறிக்கிறது என்றால் ஜபம். சொல்லுங்க ஜபம்.
ஜெபம்.
இதுதான் ப்ரேயர். இதுதான் ப்ரேயர். அப்போ ஒரு சிலர் கேள்வி உண்டு, அப்போ விண்ணப்பம்னா ஜபம் இல்லையா? விண்ணப்பமும் ஜபம் இதில் சேர்த்தப்படுதான். ஆனாலும் அது நமக்காக வேண்டிக் கொள்வது. இது ஜபம். இதை மற்றவர்களுக்காகவும் செய்யலாம், நமக்காகவும் செய்யலாம் ஜபம். அப்போ இந்த ஜபம் என்ற பொருள், இந்த குங்கிலியம் அப்படின்னா ஜபம் என்று பொருள். இதுவும் ஒரு வகையான ஷால் என்னும் மரத்திலிருந்து எடுக்கப்படுற ஒரு பிசின் தான். இது ஷால் என்னும் மரத்திலிருந்து எடுக்கப்படுற ஒரு பிசின். இது அநேக காரியங்களுக்கு பயன்படுகிறதாக சொல்லப்படுகிறது. இது இந்த குங்குலியம் அநேக எல்லாருக்கும் தெரியும். இந்த மருந்து கடைகளில் கூட கிடைக்கும்.
இந்த நாட்டு மருந்து கடை இருக்குல்ல, அதில் எல்லா இடத்துலையும் இது என்ன செய்யும், கிடைக்கும். அப்போ மருத்துவ குணங்கள் நிறைந்த ஒரு காரியமாக இது இருக்கிறது என்று சொல்லுகிறார்கள். அல்லேலூயா. ஆனாலும் ஆண்டவர் இதை செலக்ட் பண்ணது, இதை போட்டால் நறுமணமாக இருக்கும், பூச்சி புழுவெல்லாம் என்ன பண்ணாது, அந்த இடத்துல வராது அந்த புகைக்கு. அல்லேலூயா. நல்ல மனிதனுக்கும் நல்ல ஆரோக்கியத்தையும் தரக்கூடியதாக இருக்கிறது. அல்லேலூயா. சரி, இந்த ஜெபம் எப்படி பண்ணலாம் என்றால், குற்ற உணர்வு சொல்லுங்க, நமக்குள்ள குற்ற உணர்வு இருக்குமானால் இந்த ஜெபத்தை நம்மளால் என்ன பண்ண முடியாது, செய்ய முடியாது. ஜெபம் என்றால் தேவனிடத்தில் நம்ம போராடி பெற்றுக்கொள்வது. சொல்லுங்க, ஜெபம்னா தேவனிடத்தில் நம்ம ஒரு போராடி என்ன செய்யணும், வாங்கி கொள்வது. இப்போ உதாரணமாக ஒரு அப்பா ஒரு பிள்ளை இடத்துல ஒரு பொருளை ரொம்ப பாசமாக இருக்கிற பிள்ளை அடம்பிடிச்சி கேட்டால் என்ன பண்ணுவாங்க, வாங்கி கொடுத்துருவாங்க. முதல்ல வேணான்னு இல்லைடா அப்படின்னு சொன்னாலும் ரொம்ப நம்ம கம்பல் பண்ணி அந்த குழந்தை கேட்கும் போது என்ன செய்வாங்க, சரி என்ன செய்வாங்க, கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்களே நம்ம உலகத்தில் இருக்கிற தந்தைகளே. ஆகவே தான் ஆண்டவரும் சொன்னார், உங்கள் பிள்ளைகளுக்கு நீங்கள் நல்ல ஈவுகளை கொடுக்கிற அறிந்திருக்கிற பொழுது பரமபிதா கொடுப்பது அதிக நிச்சயம் அல்லவா அப்படின்னு சொல்லுகிறார். அல்லேலூயா. அதுபோல் இது நம்ம குற்ற உணர்வு நமக்குள்ளே இருந்தால் நம்ம போராடி என்ன பண்ண முடியாது, அந்த காரியங்களை நம்ம வெற்றியாக முடியாது, இந்த ஜெபத்தை செய்ய முடியாது. குற்ற உணர்வு இருந்தால் என்ன பண்ணக்கூடாது, போராடவும் கூடாது. போராடியெல்லாம் ஜெபிக்க முடியாது. குற்ற உணர்வு உங்களுக்குள்ள இருந்துச்சுன்னா. இந்த ஜெபத்தை செய்கிறவர்கள் எப்படி செய்யணும், குற்ற உணர்வுன்னா பாவம் மன்னிக்கப்பட்டதாக இருக்கிற ஒரு காரியம், பாவ மன்னிப்பு இல்லாத நிச்சயமில்லாத இருக்கிறவர்கள் இந்த ஜெபத்தை என்ன பண்ண முடியாது, ஏறெடுக்க முடியாது. உதாரணமாக பார்த்தீங்கன்னா யாக்கோபு ஆதியாகம புஸ்தகம் இங்கே வாசி.
யாக்கோபு பிந்தி தனித்திருந்தான்.
ம் ம்
அப்பொழுது ஒரு புருஷன் பொழுது விடியுமளவும் அவனுடனே போராடி அவனை மேற்கொள்ளாதபடி கண்டு அவனுடைய தொடை சந்தை தொட்டார்.
ம் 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 ம்
அதனால் அவருடனே போராடுகையில் யாக்கோபின் தொடை சந்து சுளுக்கிற்று.
ம் சுளுக்கிற்று.
அவர், நான் போகட்டும், பொழுது என்றார்.
ம் ம்
அதற்கு அவன், நீர் என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய உம்மை போகவிடேன் என்றான்.
ம் அல்லேலூயா, அல்லேலூயா. 30 வாசிங்க.
அப்பொழுது யாக்கோபு, நான் தேவனை முகமுகமாய் கண்டேன், உயிர் தப்பி பிழைத்தேன் என்று சொல்லி அந்த ஸ்தலத்துக்கு பெனியேல் என்று பெயரிட்டான்.
ம் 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 பெனியேல் என்று பெயரிட்டான். அல்லேலூயா. அப்போ தேவனோடு போராடி யாக்கோபு என்ன பண்றாரு? ஆசீர்வாதத்தை வாங்குறாரு. என்ன ஆசீர்வதிங்க, இல்லைன்னா உங்களை என்ன பண்ண மாட்டேன், விடவே மாட்டேன். ஜெபிச்சுனே இருக்கும் பொழுதும் ஆண்டவர் தரிசனம் இறங்கி வந்தோன்னே என்ன பண்றார்? போராடுறார். காலை பிடிச்சிட்டார், நம்ம போக விடவே மாட்டேன். இந்த மாதிரி கடவுளிடத்துல நாம போராடி ஒரு காரியத்தை வெற்றிக்குள்ளாக கொண்டு வருவதற்கு இந்த ஜெபம் என்று பெயர் பெறுகிற ஜெபம் இதுதான். அப்போது போராடுனா இது நம்ம குற்ற உணர்வு இருக்கக்கூடாது. அதாவது சொந்த பிள்ளைன்ற அதிகாரத்தெல்லாம் மிஸ் பண்ணிட்டா என்ன பண்ண முடியாது? வாங்க முடியாது, போராட முடியாது. உதாரணமாக நிறைய காரியங்கள் இருந்தாலும் ஏசப்பா சொன்னார், இளைய மகன் இன்னொரு மகன் இருந்தான். இளைய மகன் தன் சொத்துல பங்கை பிரித்து தூர தேசத்துக்கு போய் தன் இஷ்டம் போல வாழ்ந்து மகன் என்று சொல்லப்படுகிற அதிகாரத்தை, அந்தஸ்தை, உரிமையை எல்லாவற்றையும் இழந்து போய் என்ன பண்ணான்? நிர்கதியாக நின்ற சூழ்நிலை யோசிக்கிறான், ஐயோ என் தகப்பன் வீட்டில் அநேகருக்கு நல்ல சாப்பாடுகள் உண்டு, வேலைக்காரருக்கே நல்ல சாப்பாடு உண்டு, நானோ எனக்கோ ஒருவேளை ஆகாரம் இல்லை என்று. லூக்காவின சுவிசேஷம் 15ஆம் அதிகாரத்தில் இருக்கும். வாசிங்க. லூக்காவின சுவிசேஷம்.
யாதொருவன் என்னிடத்தில் வந்து.
அந்த தேசத்திலே குடிகளிலே ஒருவனிடத்தில் போய் ஒட்டிக்கொண்டான்.
ம் ம்
அந்தக் குடியானவன் அவனைத் தன் வயலிலே பன்றிகளை மேய்க்கும்படி அனுப்பினான்.
ம்
அப்போது பன்றிகள் தின்னுகிற தவிட்டினாலே தன் வயிற்றை நிரப்ப ஆசையாயிருந்தான்.
ம் ம்
ஒருவனும் அதை அவனுக்குக் கொடுக்கவில்லை.
21 வாசிங்க ஸ்டேட்டா.
குமாரன் தன் தகப்பனை நோக்கி, தகப்பனே, பரத்துக்கும் விரோதமாகவும் உமக்கு விரோதமாகவும் பாவம் செய்தேன்.
குமாரன் தன் தகப்பனை நோக்கி, தகப்பனே, பரத்துக்கு விரோதமாகவும் உமக்கு விரோதமாகவும் பாவம் செய்தேன்.
இனிமேல் உம்முடைய குமாரன் என்று சொல்ல
இனிமேல் உம்முடைய குமாரன் என்று சொல்லப்படுவதற்கு
எனக்கு தகுதி இல்லை.
நான் பாத்திரன் அல்ல என்று சொன்னான்.
தனக்குள்ளே
அல்லேலூயா. நான் அந்த உரிமையை இழந்து போகிறான். உரிமை இழந்துட்டாலும் இந்த ஜெபத்தை என்ன பண்ண முடியாது, பண்ண முடியாது. இன்னைக்கு அநேகர் பார்த்தீங்கன்னா அவங்களுக்குள்ள அந்த உரிமையெல்லாம் இழந்து ஆண்டவர் பிள்ளை என்ற தகுதியை இழந்து இந்த ஜெபத்தை எல்லாம் செய்ய முடியாது. இந்த ஜெபத்தெல்லாம் ஏதோ ஒரு ஃபார்மாலிட்டி ஜெபங்கள் சொல்லுவாங்க, அந்த மாதிரி தான் ஜெபத்தை பண்ண முடியும். உரிமையோடெல்லாம் என்ன பண்ண முடியாது, ஜெபங்களை இந்த ஜெபங்களை ஏறெடுக்க முடியாது. ஜெபத்தை உரிமை இழந்துட்டு இந்த ஜெபத்தை போராடியெல்லாம் நம்ம என்ன பண்ண முடியாது, பெற்றுக்கொள்ள முடியாது. ஒரு சிலர் அப்படிதான். ஏன்னா தன்னுடைய ஆண்டவர் கொடுத்திருக்கிற மிகப்பெரிய கனமான ரட்சிப்பை இழந்துட்டு மறுபடியுமாய் அதை தன் மனமருந்தி அதை சுத்திகரித்து கொண்டு பிற்பாடு என்ன செய்யலாம், ஆண்டவரிடத்துல கேட்கலாமே தவிர, ஆனால் ஒரு சிலர் தங்களை சுத்திகரிக்காமல் தாங்கள் செய்கிறது தவறென்றும் தெரிந்தும் அதே தவற்றோட அல்லது அதே தப்போட அல்லது அதே பாவத்தோட தேவனிடத்தில் என்ன பண்ண முடியாது, மறுபடியும் போராடி எல்லாம் என்ன பண்ண முடியாது, ஜெபம் பண்ண முடியாது. ஒன்னா நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. இன்னைக்கு இஷ்டம் போல பேசிட்டு இஷ்டம் போல ஏதாவது ஒன்று வாழ்ந்துட்டு இருங்களேன், நாளைக்கு நீங்கள் போய் ஜெபத்தில் போய் முட்டி போடுங்க, ஜெபம் வராது. ஏன்? நீங்கள் செய்த அல்லது செய்த அந்த தப்போ இல்லை தவறோ பாவமோ முன்னாடி வந்து நிற்கும். அப்படிதானே? கண்ணு முன்னாடி வந்து நிற்கும். கண்ணை மூடிலாம் ஜெபம் வராது. நம்ம செய்கிற மீறுதல் அல்லது பாவங்கள் முன்னாடி வந்து நிற்கும். ஒரு சிலர் அதெல்லாம் தெரியாம அப்படியே இஷ்டத்துக்கு ஜெபம் பண்ணும். என்னது இது, இஷ்டத்துக்கு பண்ணும் கண்ணா பின்னான்னு முன்னாடி என்ன நிற்குதுன்னே தெரியாது ஒரு சிலருக்கு. ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 59ஆம் அதிகாரம் ஆண்டவர் சொல்றார் பாருங்க, 1-2 வாசிங்க. ஏசாயா 59.
உங்கள் அக்கிரமங்களே உங்களுக்கும் உங்கள் தேவனுக்கும்
இதோ
உங்கள் அக்கிரமங்களே
நடுவாக, உங்களுக்கும் உங்கள் தேவனுக்கும் நடுவாக பிரிவினை உண்டாக்குகிறது.
உங்களுக்கும் உங்களுக்கும் உங்கள் தேவனுக்கும்
பிரிவினை.
நடுவாக பிரிவினை உண்டாக்குகிறது. உங்கள் பாவங்களே அவர் உங்களுக்கு செவி கொடாதபடிக்கு
உங்கள் பாவங்களே அவர் உங்களுக்கு செவி கொடாதபடிக்கு
அவருடைய முகத்தை உங்களுக்கு மறைக்கிறது.
இதெல்லாம் தெரியாமையே ஒரு சிலர் அப்படியே ஆண்டவரே தந்துருங்க, இதை பண்ணிடுங்க, அதை பண்ணிடுங்க. ஒரு சிலருக்கு ஒரு ஃபார்முலா இருக்குது. இன்னைக்கு எல்லாருக்குமே ஒரு ஃபார்முலா. அப்படியே கத்தி ஜெபம் பண்ணிட்டு ஆண்டவர் என்ன பண்ணிடுவாரு? கேட்டுருவார். ஒரு இடத்துக்கு ஒரு புதுசாக ஒரு வீட்டுக்கு ரட்சிக்கப்படாத வீடு, ஜெபம் பண்ணுவதற்காக சுவிசேஷம் சொல்வதற்காக போயிருந்தோம். ஒருத்தர் தம்பி கூடவே வந்திருந்தார். எல்லாரும் நாங்கள் சுவிசேஷத்தில் சொல்கிறதுக்கு போயிருந்தோம். அப்போ ஒருத்தர் கூட வந்த ஒரு சகோதரர், நான் சொன்னேன், இது ரட்சிக்கப்படாத வீடுப்பா, கொஞ்சம் என்ன பண்ணுங்க, குரலை தாழ்த்தி ஜெபம் பண்ணுங்க. அவர் அப்படியே கத்துறாரு. அப்போ பக்கத்து வீட்டுக்காரங்க வந்துட்டாங்க. என்னப்பா எப்பவும் புதுசாக வந்தீங்க, ஜெபம்லாம் பண்ணுறீங்க, யார் நீங்கள், ஏது இதுன்னு கேட்குறாரு வெளியே. அப்படி குரலை உயர்த்தி அப்படியே அப்படியே கத்துறாரு. ஏய், இயேசுவின் நாமத்தில் ஆண்டவரே ஓ ஓ ஈ அப்படிலான்றார். நான் என்ன சொல்கிறேன்னா, இது கத்துறதுனால ஜெபம் கேட்கப்படாது அப்படின்னு நினைக்கிறாங்க ஒரு சிலர். ஓவர் சவுண்டாக கத்திட்டா ஜெபம் கேட்டுக்கப்பட்டுருமா? அவர் அப்படி நினச்சிக்கிறார். ஏன்னா எனக்கு தான் ஜெபம் தெரியும். இப்போ நிறைய பேர் இப்போ இது ஒரு ஃபேஷன் ஆயிடுச்சு. ஜெபம் ஜெபம் ஜெபம்னு உலகம் பூரா ஜெபம் ஜெபம் ஜெபம்னு சொல்கிறாங்களா? அதனால் அப்படியே அப்படியே ஸ்டைலாக பண்ண ஒரு ஜெபம், அப்படி இல்லைன்னா மைக் கொடுத்தா தான் ஒரு ஜெபம், இல்லை 4 பேரில் சொல்லிட்டா ஒரு ஜெபம். அவங்கள பாருங்க, அப்படியே அப்படியே அங்கே தான் வருதுன்னு தெரியல. அப்படியே அந்த இருக்கிற ஸ்தலம் என்ன பண்ணிடும், இடிஞ்சு விடுற மாதிரி கத்துவாங்க. கத்துறது தப்பு இல்லை. நாம் ஜெபிக்கிற ஜெபம் பரலோகத்துக்கு போய் சேருகிறதா என்பதுதான் முக்கியம்.
ஆமென்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஸோ ரிப்ளை பண்ணணும்ல. இப்போ நம்ம ஃபோன் பேசுகிறோம், அடுத்த ரிசீவரில் இருக்கிற ஒரு ஆள் நம்மளா கூட என்ன செய்யணும், பேசணும். அப்போ தான் இருவருக்குள்ள ஒரு நிறைய நிறைய காரியங்களை விவாதிக்க முடியும், பேச முடியும். இல்லை குறைகளை சொல்கிறது, இல்லை அவர்கிட்ட நாம் எந்த நோக்கத்தோடு நாம் ஃபோன் பேசணுமோ அந்த நோக்கத்தை அவரும் என்ன செய்யணும், புரிஞ்சிக்கணும். நம்மளே பேசிட்டு ஒரு சில பேர் வா நீங்கள் பேசுறது கேட்கலங்க, நீங்கள் பேசுறது கேட்கலன்னுவாங்க. இவர் பாட்டுக்கு பேசினே இருப்பார். அவர் பார்ப்பான், ஐயோ நீ பேசுறதே கேட்கலன்னு டக்குன்னு என்ன பண்ணிடுவான், ஆஃப் பண்ணி வச்சிருவான். அதுபோல் நமக்கும் தேவனுக்கும் பாவம் நடுவாக நிற்கிறது தடை சவராய். அது தெரியாமலே நிறைய பேர் என்ன பண்றது, ஜெபம் பண்ணிக்கினே இருந்தால் ஜெபம் கேட்கப்படாது. யோவான் அழகா சொல்றார் பாருங்க, மிகப்பெரிய தெளிவான வசனம், எல்லாரும் நீங்க நல்லா தெரிஞ்சுக்குங்க. யோவான் சுவிசேஷம் 9ஆம் அதிகாரம் 31வது வசனம்.
பாவிகளுக்கு தேவன் செவி கொடுப்பதில்லை. வாசிங்க பாப்போம்.
பாவிகளுக்கு தேவன் செவி கொடுக்கிறதில்லை என்று அறிந்திருக்கிறோம்.
ம் ம்
ஒருவன் தேவ பக்தி உள்ளவனாயிருந்து அவருக்கு சித்தமானதை செய்தால் அவனுக்கு செவி கொடுப்பார்.
ம் ம் தேவனுடைய சித்தம் என்றது ஒன்று இருக்குதுங்க. அந்த சித்தம் அறிந்து நாம் இருந்து ஜெபிச்சோமானா கர்த்தர் நிச்சயமாய் நம் ஜெபத்தை கேட்டு நமக்கு பதில் தர வல்லவர். அல்லேலூயா,
அல்லேலூயா.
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 இஷ்டத்துக்கெல்லாம் ஜெபம் பண்ணிட்டாலாம் என்ன பண்ண மாட்டார் ஆண்டவர். கேட்குறான்னு சொல்றதெல்லாம் தப்பு. பாவியா இருந்துட்டு நம்ம ஜெபத்தை கேட்பார் என்றது சொல்றதெல்லாம் இல்லை. ஓகேவா? இதுதான் இந்த ஜெபத்தினுடைய தகுதிகள். இப்படியெல்லாம் இருந்து நம்ம இந்த ஜெபத்தை என்ன செய்யணும்? ஏறெடுக்கணும். அப்படியா? இன்னைக்கு நிறைய ஜெபங்கள் ஆயிடுச்சு. ஒரு சகோதரர் வந்தார். வந்துட்டு, பிரதர், நம்மளாம் அப்படியே கண்மூச்சி நைட்டுக்கெல்லாம் இந்த அமாவாசை வருதுல்ல, அமாவாசையில் போயிட்டு ஜெபம் பண்ணலாம். சரி, இந்த அமாவாசைக்கு ஜெபம் பண்ணிடுறேன், ரைட்டு. அடுத்த அமாவாசைக்கு இல்லை நாளைக்கு. இவங்க வந்து அமாவாசைக்கு அமாவாசைக்கு ஜெபிக்கிறவங்க. என்னது எங்க இந்த கூட்டம் என்ன கூட்டம்? அமாவாசைக்கு அமாவாசைக்கு ஜெபிக்கிறவங்க. சரி, ஜப கூட்டம், ஜப கூட்டம் என்று சொல்றாங்க இன்னைக்கு. ஜபம் கூட்டம், ஜப கூட்டம் என்றால் என்ன? ஜபம் செய்வதற்கு கூடுகிற ஒரு கூட்டம். ஆமாம், பிடிச்ச ஐட்டமெல்லாம் நல்லா செஞ்சு வச்சுட்டு ரெண்டு பாட்டு பாட்டு ஃபார்மாலிட்டி ஒரு ஜபம் பண்ணிட்டு ஜபம் போதா வருதான்னு எதுவும் தெரியாது, இஷ்டத்துக்கு ஜபம். அப்புறம் போய் தெரிஞ்சு என்ன நான் என்ன கேட்குறேன்னா, இப்போ நம்ம ஒருத்தர் கூட ஃபோனில் பேசுகிறோம், ஒரு உதவியை கேட்குறோம், அல்லது ஒரு செயலை நாம் கேட்குறோம், ஏதாவது நம்ம ஒன்று கேட்குறோம், அவங்க நம்மளுக்கு பதில் சொல்கிறாங்கல்ல, அடுத்த காலரில் இருக்கிறவங்க நம்மளுக்கு பதில் சொல்கிறாங்க, அதை நம்ம கேட்கணும். கேட்காமே கடைசி சாவர வரையும் இன்னைக்கு நிறைய பேருக்கு என்ன பிரச்சனைனா, ஜெபம் பண்ணுறியா, ஜெபம் பண்ணுறேன், ஜெபம் பண்ணுறேன், ஜெபம் பண்ணுறேன், ஜெபம் பண்ணுறேன். சரி, ஒரு வாட்டியானா ஆண்டவர் கொடுத்த ரிப்ளை. யாக்கோபு ஆளை பிடிச்சி வச்சுட்டாரு, பிடிச்சி வச்சு கேட்குறாரு, என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய உம்மை விட மாட்டேன். அல்லேலூயா. இப்படி யாராவது ஜெபம் பண்ணியிருக்கிறீங்களா? வந்துக்கிறாரா? சொல்லுங்க, நாங்கள் ஏற்றுக்கிறோம். யார் வரணும்? தேவதூதன் வரணும். அநேகர் போடுறாங்க, அநேகர் சொல்றாங்க, எங்க வீட்டுக்கு வந்துட்டு போனாரு, எங்க வீட்டுக்கு இது சாப்பிட்டாரு, அது சாப்பிட்டாருன்னு. சாப்பிட்றதுக்கு வர்றதுன்னு அப்புறம் அந்த கதையை நாங்கள் வரல. ஆனா ஜெபம் பண்ண ஆண்டவர் என்ன பண்ணுவார்? கேட்பார். அல்லேலூயா.
ஏன்னா தாவீது சொல்றார், ஜெபத்தை கேட்கிறவரே மாம்சமான யாவரும் இடத்துல வருவார்கள். ஹல்லேலூயா. அவர் ஜெபத்தை கேட்கிறவர் தான். நாம் தகுதியோடு இருந்து நாம் ஜெபிக்கணும். ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
ஜெபத்தை அவங்க ஆசீர்வதிங்கப்பான்னு விடிய விடிய நீ ஜெபம் பண்றன்னா, நீ ரைட்ஸை இழந்து ஜெபம் பண்ணா அந்த ஜெபம் கேட்கப்படாத ஜெபமா இருக்கும். ஹல்லேலூயா. நீதிமொழிகள் 28 வாசிங்க பார்க்கலாம், 9ஆம் வசனம் சீக்கிரமா வாசிங்க. நீதிமொழிகள்,
வேதத்தை கேளாதபடி தன் செவியை விலக்குகிறவனுடைய ஜெபம் அருவருப்பானது.
வேதத்தை கேளாதபடி தன் செவியை விலக்குகிறவனுடைய ஜெபம் அருவருப்பானது.
ஜெபம் அருவருப்பானது.
வசனத்துக்கே கீழ்ப்படிய மாட்டேன், வசனத்தை கேட்க மாட்டேன், வசனத்துக்கு காது கொடுத்து கேட்க மாட்டேன், ஒரு வசனத்தை கை கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் உனக்குள்ள இல்லை. ஆனாலும் அவர்கள் செய்கிற ஜெபம் ஆண்டவருக்கு எப்படி இருக்குதான்? அருவருப்பா இருந்துன்னு ஜெபம் பண்ற. எப்படி பண்ற? அருவருப்பா வாழ்ந்துன்னு ஒரு வசனத்தை ஒருத்தர் வந்து கேட்டார், ஜெபம். நான் சொன்னேன், குடும்ப ஜெபம் நடக்குதான்னா அப்படின்னாரு. அப்புறம் அதிகாலையில் ஜெபிக்கிறியா? ஏங்க வேலை செஞ்சு அப்படியே டயர்டாக இருக்குது. சரி, தூங்கும்போதாவது கொஞ்சம் நன்றியோட சுத்திகரிச்சு என்ன படுக்கிறேன். எனக்கு அது ஒரு நாளைக்கு பண்ணிக்குவேன். அது எனக்கு அது ஒரு நாளைக்கு. அப்புறம் நான் சொன்னேன், நீ வந்து விசுவாசி கிறிஸ்தவன் சொல்கிறத வேஸ்ட்டு, விசுவாசின்னு சொல்கிறத வேஸ்ட்டு. 3 வேளை நல்லா சாப்பிட்ற. 3 வேளையா? ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா 5 வேளை 6 வேளை நல்லா நேரம் கிடைக்கிறதெல்லாம் சாப்பிட்ற, தப்பு இல்லை. அப்போ நேரம் கிடைக்கும் போதெல்லாம் நீ என்ன பண்ணணும்? ஆண்டவரை தேடணும். அல்லேலூயா. கடவுளிடத்துல ஜெபிக்கணும். அல்லேலூயா. தானியேல் எப்பொழுதும் என்ன வேலை பண்ணார்? 3 வேளையும் ஜெபம் பண்ணார். தானியேல் 3 வேளையும் தவறாமல் ஜெபம் பண்ணார்ல, தவறாமல் ஜெபம் பண்ணார். ஆகவேதான் இன்னைக்கு நிறைய பேர் ஆண்டவரே அவங்க பிசாசை கட்டுங்க, ஆண்டவரே அதை கட்டுங்க இதை கட்டுங்கன்னு அப்படியே ஜெபத்துல. ஆனா எத்தையும் கட்டுறதா தெரியல. முதல்ல உன் என்ன பண்ணுவோம், வயித்தை கட்டு, உன் வாயை கட்டு, உன் சிந்தனையை கட்டு. இதெல்லாம் கட்டி ஜெபம் பண்ணினா ஆண்டவர் ஜெபத்தை கேட்பார். அல்லேலூயா. ஆண்டவர் சொல்றார், வேதத்தை கேளாதபடி. அப்படின்னா வசனத்தையே கேட்க மாட்டேன், ஒரு சிலர் பைபிளை படிக்கிறது இல்லை, வசனத்தை படிக்கிறது இல்லை, வசனத்தை கேட்கறது இல்லை. ஆனால் ஜெபம் மட்டும். அதெல்லாம் ஆண்டவரே சொல்றார். என்னது? அருவருப்பான். என்னது? வேதத்தை கேளாதபடி தன் செவியை விலக்குகிறவனுடைய ஜெபம் அருவருப்பு. ஆகவே இதெல்லாம் விட்டுட்டு அடுத்த வீட்டுக்கு போய் ஜெபிக்கிற மனிதனே, விசுவாசியே, அல்லது ஊழியரனே, ஊழியக்காரியே, நீ வசனத்தில் ஃபஸ்ட்டு நடந்து போய் என்ன பண்ணு? ஜெபம் பண்ணு. அட்லீஸ்ட் ஒரு வசனமாவது நீ என்ன பண்ணு? கடைப்பிடிக்க ட்ரை பண்ணு. அப்புறம் ஜெபம். என்னது? அப்புறம் ஜெபம். ஒருத்தர் கேட்டால் ஒரு அண்ணன் நல்ல ஜெபம் பண்ணுறப்பா, ஜெபம் பண்ணுறேன் ஜெபம் பண்ணுறேன். 9 மணிக்கு மேலே எங்கே என்னைக்காவது ஒரு நைட் பிரேயரில் வந்து உட்காந்தாருன்னா உட்காந்து அப்படியே ஒரு நல்ல இப்போ நிறைய இப்போ வந்து ஃபார்முலா ஆகிடுச்சு. அப்படியே உட்காந்த மாதிரி என்ன பண்ணுறது, அப்படியே கண்ணை மூடின்னு தூங்குறது நல்லா. சோத்திரம். என்னது? அப்புறம் அவர் கையில் மைக்கை மட்டும் கொடுத்து பாரு நீ, ஐயோ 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 அப்பா. ஆண்டவர் தான் சொன்னார், அதிக நியாய வசனிப்போடு ஜெபிக்கிறதுனால அநேகருடைய ஜெபம் கேட்கப்பட்டது என்று அவர்கள் நினைக்கிறார்கள் என்று ஆண்டவரே என்ன பண்றார், மத்தேயுல சொல்றார். ஆகவே இதெல்லாம் நீங்க நம்ம கடைபிடிக்கிறத பார்க்கணும், காரியமாகறத நம்ம பார்க்கணும். ஆகவே நம்மளை சுத்திகரித்து கொண்டு பர்ஃபெக்டாக ஆசீர்வாதத்துக்காக இல்லை, ஒரு புள்ள திருந்தணும், வீட்டுக்காரர் திருந்தணும். வீட்டுக்காரர் திருந்தணும்னு எத்தனை பேர் நினைக்கிறாங்கன்னு தெரியல. வீட்டுக்காரோ பிள்ளையோ திருந்தணும்னா, ஆனால் ஒரு நீங்கள் ஜபத்தை ஏறெடுக்கணும். உங்களுக்குள்ள இந்த மாதிரி குற்ற உணர்வோடு நீயே இருந்துட்டு ஜபம் பண்ணேன்னா என்ன பண்ண முடியாது. ஆண்டவரே எங்கள் வீட்டை ஆசீர்வதிங்க ஆசீர்வதிங்க ஜபம் பண்ணுற, ரைட்டு தான். குற்ற உணர்வு இருந்தால் இந்த ஜபத்தில் என்ன பண்ண முடியாது, பண்ணவே முடியாது. இதெல்லாம் இல்லைன்னா ஆண்டவரே ஆசீர்வதிங்கப்பா, பக்கத்து வீட்டை கூட என்ன பண்ணுங்க, ஆசீர்வதிங்க, நான் போயிட்டு வரேன், எங்கள் வீட்டை ஆசீர்வதிங்க. இல்லைன்னா நீ ஜெபம் பண்ணுறதே வேஸ்ட், நீ ஜெபம் பண்ணுறதே வேஸ்ட். ஒருத்தருக்காக ஜெபம் பண்ணுறேன்னா நல்ல எண்ணங்கள் உனக்குள்ளே இல்லை, வசனத்தை நீ கை கொள்ள வேண்டிய எண்ணம் இல்லை, நல்ல எண்ணமே உனக்கு இல்லைன்னா நீ எங்கே போய் ஜெபம் பண்ணுவ? அடுத்தவங்க நல்லா இருக்கணுன்ற எண்ணமாக உனக்கு வேணும்ல. அடுத்தவங்க நல்லா இருக்கணுன்ற எண்ணமே உனக்கு இல்லைன்னா நீ போய் ஜெபம் பண்ணினா என்ன நடக்குவாங்க? நீ ஜெபம் பண்ணிட்டு வெளியே வந்தேன்னா மகராசி ஜெபிச்சுட்டு போனாங்க ஐயா அப்பா, அன்னைக்கே ஊடு. ஒரு சிலர் ஒரு வீட்டுக்கு போயிட்டு வந்தால் போதும், ஒரு சில பொம்பளை ஒரு சில ஆம்பளை அந்த வீடு ரெண்டு அல்ல நாலாயிடும். எத்தனை ஆயிடும்?
சரி.
அதுக்கப்புறம் ஆண்டவரே ஆண்டவரே ஆண்டவரே
சரி, அது போச்சு. 2 வருஷமா மூடி கிடக்கும்.
ஆண்டவர்.
அவ்வளோ சாப்பிட்டு.
ஆகவே இதெல்லாம் ஆண்டவர் ஒரு வரமுறையை தேவன் வைத்திருக்கிறார். இதை நம்ம ஃபாலோ பண்ணி ஜெபிச்சா கர்த்தரிடத்துல நாம் ஜெபிக்கிற காரியங்களை கர்த்தர் நமக்கு தருவார். ஹல்லேலூயா.
Hallelujah.
பர்ஃபெக்டா தானியேல் மூன்று வேளையும் ஜெபிச்சதுனால சிங்கத்தின் வாய்களை கட்டினார். ஹல்லேலூயா.
Hallelujah.
ஆண்டவர் இறங்கி கட்டுவதற்கு அது ஏதுவாக இருந்தது. ஹல்லேலூயா. ஆகவே நாமும் கூட சரியான ஜெபத்தை ஏறெடுத்தா நமக்கு விரோதமாய் எழும்புகிற சகல வல்லமையும் கட்ட கர்த்தர் நமக்கு உதவி செய்வார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
Hallelujah. Hallelujah.
கர்த்தர் அப்படியாப்பட்ட கிருபை, அப்படியாப்பட்ட எண்ணங்களையும் அப்படியாப்பட்ட செயல்கள் உள்ள மனிதர்களாய் நம்மை நிலைநிறுத்தி இந்த ஜெபங்களை சரியாய் எடுத்து நாம் தேவனிடத்தில் என்ன பண்ணுவோம்? எதிர்பார்ப்புகளையும் நன்மைகளையும் நாம் பெற்றுக்கொள்ளுகிற மக்களாய் இருக்கணும். இந்த நாளையும் கர்த்தர் அப்படி செய்ய முடியாது. ஸ்தோத்திரம்.